அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து ஒன்று ஏழு எட்டு ஏழு. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
இரவுல ஏதோ சத்தம் கேக்குது, ஆஹ் இந்த சத்தம் வந்து அம்மன் இருக்கிறதுக்கான இதுதானா, ஒருவேளை அது நெகட்டிவ் எனர்ஜியா?
சலங்கை ஒளியாட்டம் கேட்கறது, லைட்டா கேட்கும். அந்த குழந்தைங்க வந்துட்டு கொலுசு போட்டு போனா எப்படி இருக்கும்? நறுமணங்கள், இந்த விபூதி நறுமணம், சந்தனம் நறுமணம், பூ நறுமணம், நறுமணங்கள், எந்த நறுமண பொருட்கள் வாசனை வீட்டுல நைட்டு வந்தாலும் நைவேத்தியம் பண்ணி பூஜையெல்லாம் பண்ணி இந்த தீர்த்த பிரசாதம்லாம் இருக்கு, இதெல்லாம் பண்ணணும்.
ஆஹ்
ஆனா நீங்க ஒரு அடிக்குள்ள வைக்கிறீங்கன்னா எதுவும் தேவையில்லை. அந்த அம்மாவுக்கு வந்துட்டு ஒரு கல்கண்டு, சர்க்கரை, நீங்க வீட்டுல செய்றீங்க பாருங்க சாதம், அதுல கொஞ்சம் பருப்பு போட்டு அந்த அம்மாவுக்கு அழகா நெய் ஊத்தி வச்சீங்கன்னா கூட அந்த அம்மா ஏத்துப்பாங்க. இப்ப இந்த இடத்துல ஆஹ் மகா பெரியவா பாலா, இந்த இடத்துல நான் தத்ரூபமா ஒரு செகண்ட் நினைச்சேன்னா இந்த இடத்துல தத்ரூபமா நிப்பார் மகா பெரியவா. இப்ப நிக்கிறாங்க. வாராகி, பாலா, மகா பெரியவா அவங்க எல்லாம் நீங்க அவங்க கிட்ட நேர்மையா இருந்தீங்கன்னா அவங்க நம்மளை பொக்கிஷ மாட்டம் பார்த்துப்பாங்க. ஆட்டோமேட்டிக்கா அந்த வாராகி அம்மன் வருவாங்க. நீங்க பயப்பட பயப்படாதீங்க. வாராகி யாருன்னு கேட்டீங்கன்னா குழந்தை தான்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய நேயர்களுக்கு வாழ்க்கைக்கு என்ன தேவை அப்படின்றத தெரிஞ்சுட்டு வழிபாடு மூலியமா உங்களுடைய குறைகள் எல்லாத்துக்குமே தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் மக்களுக்கு தேவையான விஷயங்களா கொடுத்துட்டு இருக்காங்க பாலா உபாசகர் கார்த்திக் அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் மேடம். வணக்கம்.
இன்னைக்கு வந்து நிறைய பேருடைய சந்தேகமா என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உக்ர தெய்வங்களை வீட்டுல கும்பிடலாமா கும்பிடக்கூடாதா, அது ஒரு ஓரம். ஆனா வாராகி அம்மனை வீட்டுல கும்பிடலாமா? வாராகி அம்மனை வந்து உக்ர தெய்வமாவே யாரும் கன்சிடர் பண்ணல.
ஆமா ஆமா
என்ன பொறுத்த வரைக்கும் அவங்க வீட்டுல ஒரு தெய்வமா தான் பாக்குறாங்க. இப்ப முருகனை எப்படி நம்ம வீட்டுல ஒரு குழந்தையா பாக்குறோமோ அந்த மாதிரி வீட்டுல ஒரு தாயா தான் வந்து நம்ம வாராகி அம்மனை பாக்குறோம்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா மேடம்.
ஆனா அதுலயும் ஒரு சில பேருக்கு இருக்க சந்தேகம் என்னன்னா, வாராகி அம்மன் சிலை வீட்டுல வந்துருச்சு, ஆனா வீட்டுல நிறைய இரவுல ஏதோ சத்தம் கேக்குது, ஆஹ் இந்த சத்தம் வந்து அம்மன் இருக்கிறதுக்கான இதுதானா, ஒருவேளை அது நெகட்டிவ் எனர்ஜியா, இல்ல என் வீட்டுல வாராகி அம்மன் வந்துட்டாங்க இதுக்கப்புறம் நான் என்ன செய்யணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்கறவங்க இருப்பாங்க.
கண்டிப்பா
நம்ம என்னதான் ஜெம் ஸ்டோன்ஸை பத்தி பேசினாலுமே நீங்க வந்து ஒரு பாலா உபாசகர், பாலாம்பிகை அவங்களுடைய நிறைய விஷயங்கள் பாக்குறீங்க.
கண்டிப்பா.
பாலா திரிபுர சுந்தரியோடைய படை தளபதி தான் வாராகி அம்மன்.
ஆமா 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 கண்டிப்பா.
சோ அவங்கள பத்தியும் நம்ம ரொம்ப விளக்கமா பேசிடலாம் சார் இன்னைக்கு. சொல்லுங்க சார், வாராகி அம்மன் வீட்டுக்குள்ள வந்த அப்புறம் நம்ம என்ன செய்யணும்?
இல்ல மேடம், வீட்டுக்குள்ள நீங்க நல்ல அருமையான கேள்வி இது. ஆக்சுவலா நிறைய பேர் பயப்படுறாங்க வாராகி அப்படின்னீங்கன்னா.
உம்
ஏன் அப்படின்னீங்கன்னா அவங்க வந்துட்டு கொடுக்கவும் செய்வாங்க, தண்டிக்கவும் செய்வாங்க.
தண்டிப்பாங்களா?
ஆமா ஆமா மேடம், நீங்க கரெக்டா இல்லைன்னா தண்டிப்பாங்க மேடம்.
ஓ,
வர கரெக்டா இருக்கணும். வாராகி ஏன் நிறைய பேர் பயப்படுவாங்கன்னு கேட்டீங்க அப்படின்னீங்கன்னா, அவங்க வந்துட்டு தேவகுணம், மிருக முகம் கொண்டவர்கள்.
ம்.
புரியுதுங்களா? சோ தேவ குணம்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆனா மிருக முகம், அந்த முகம் இருந்தாலே அந்த இது இப்ப உங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் ஆயிடும் ஒரு சில விஷயங்கள்.
குணம், முகம்.
அப்போ நிறைய பேர் பயப்படுற காரணம் இதுதான். அவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களாட்டம் வந்துட்டு கருணை கடவுள் உலகத்துல யாருமே கிடையாது.
ஓ!
இப்ப கலியுக நம்ம சொல்றோம் பாருங்க, கலியுக கடவுள் முருகர், ஐயப்பன், பெருமாள்னு சொல்லுவோம். அது போல வந்துட்டு இவங்கள பாத்தீங்கன்னா அம்மன்ல யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வாராகி, பால திரிபுர சுந்தரி, ராஜமாதங்கி இவங்கெல்லாம் இருக்காங்க. இப்ப வாராகி வந்துட்டு பயங்கர அபரிதமான சக்தியை உங்களுக்கு கொடுக்கக்கூடியவங்க. இப்போ நீங்க வாராகியை வந்துட்டு ஆத்மாத்மா நம்பி செஞ்சீங்கன்னா எப்படியாப்பட்ட தடங்கள், எப்படியாப்பட்ட உங்ககிட்ட யாரும் வந்துட்டு சொல்லுவாங்க பாருங்க, நம்ம நெருப்பாட்டம் சொல்லிட்டு, அப்படியாப்பட்ட பலனை உங்களுக்கு யார் கொடுப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா வாராகி தான் தருவாங்க. ஆனா ஆமா ஆமா சுப்ரீம் பவர் அவங்க தான்.
சுப்ரீம் பவரே நம்ம கிட்ட தான் இருக்கு.
ஆனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வாராகியோட வழிபாடு என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்துட்டு குறுகிய மனப்பான்மை, அதே போல வந்துட்டு பேராசையோட நீங்க அவங்க கிட்ட நெருங்குனீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்துட்டு உங்களுக்கு அவங்க தடை, டிஸ்டர்பன்ஸ் தான் கொடுப்பாங்க. டிஸ்டர்பன்ஸ் இல்ல, உங்களை தண்டிக்கவே தண்டிப்பாங்க அவங்க.
இப்ப பேராசைன்றது எதை சார் குறிக்குது? ஏன்னா இதுவுமே இந்த இடத்துல எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் தான்.
ஆமா
இப்ப நிறைய பேருக்கு வந்து நான் ஒரு வீடு கட்டணும், அதிகபட்ச மக்களுடைய ஆசை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கூடு, பறவைக்கு கூடு மாதிரி மக்களுக்கு ஒரு வீடு, இததான் கேக்குறாங்க.
இல்ல மேடம், உங்களுக்கு அதெல்லாம் வந்துட்டு அத்தியாவசிய தேவைகள். உங்களுக்கு வீடு வேணாம், என் குழந்தைங்களுக்கு வந்துட்டு நல்லா காப்பாத்துமா, என் கணவருக்கு வந்துட்டு ஆரோக்கியமா இருக்கணும், இதெல்லாம் வந்துட்டு நியாயமான வாச வார்த்தை.
இதுக்கெல்லாம் பேராசை கிடையாது.
நீங்க அடுத்தவங்களை ஒரு கெடுக்கிறதுக்கோ அடுத்தவங்களை பழித்தீக்கவோ உங்களுக்கு ஒரு நெகட்டிவான நெகட்டிவ் வேலை செய்யறதுக்கு உங்களுக்கு ஒரு சக்தி வேணும்னு நினைச்செல்லாம் நீங்க வாராகியை வந்துட்டு கிட்ட போனீங்கன்னா அடிச்சிருவாங்க மேடம், அடிச்சிருவாங்க அவங்க.
இதெல்லாம் நம்ம வேண்டலாம். ஆஹ் ஆஹ் ஓகே, இதுதான் பேராசை.
ஆமா, பேராசை அடிக்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு தவறான வழி செய்யறதுக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு பவர் தேவைப்படும் உங்களுக்கு. சோ அதை அது அதுக்கோசரம் நீங்க வாராகி அம்மன் கிட்ட போவீங்க.
தவறான எண்ணத்துல வாராகி அம்மன் கிட்ட நெருங்க கூடாது.
ஆமா ஆமா, தவறான எண்ணத்துல நீங்க நெருங்குனீங்கனாலே கண்டிப்பாக அவங்க வந்துட்டு உங்களுக்கு நெகட்டிவான வேலையை தான் செய்வாங்க. கண்டிப்பா பாசிட்டிவான வேலை செய்ய மாட்டாங்க. நீங்க அழ நீங்க என்னதான் நம்ம பண்ணாலும் உள் மனசு நமக்கு தெரியாது, அந்த அம்மா கண்டுபிடிச்சிருவாங்க. அதுதான் வாராகி. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், குணத்துல தேவ குணம், மிருக முகம் உங்களுக்கு. அதனால அவங்க பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்துட்டு உங்களை தண்டிப்பாங்க. அவங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க ஆத்மார்த்தமா வாராகி கிட்ட போய் என்னத்தை கேட்டு கேட்டாலும், நியாயமான விஷயம் என்ன கேட்டாலும், நியாயமான கோரிக்கை கேட்டாலும் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அது போல நீங்க வீட்டுல கேட்டீங்க சவுண்ட் எல்லாம் வருது, உண்மை
உம் நிறைய பேர் இன்னும் கூட ஒரு சிலர் கேட்பாங்க, சார் எங்க வீட்டுல அம்மன் இருக்காங்களான்றதுக்கு ஏதாவது அறிகுறி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி அறிகுறி எல்லாம் இருக்கா சார்?
இருக்கு மேடம், நிறைய இருக்கு மேடம். நீங்க சொன்னீங்க பாருங்க, இந்த சலங்கை ஒளியாட்டம் கேட்கறது லைட்டா கேட்கும். அந்த குழந்தைங்க வந்துட்டு கொலுசு போட்டு போனா எப்படி இருக்கும்? பெரியவங்க சலங்கைங்கிறத வந்துட்டு சலங்கை அப்படின்னு கேட்டீங்கன்னா வேற, நம்ம நாட்டியத்துக்கு யூஸ் பண்றதுதான் சலங்கை.
ம்.
கொலுசுங்கிறது வந்துட்டு சின்ன முத்து இருக்குது. இந்த கொலுசு ஓசை உங்களுக்கு கேட்கும். இந்த கொலுசு ஓசை லைட்டா கே லைட்டா கேட்கும் உங்களுக்கு காமா இருக்கும்போது. அது நீங்க நல்ல ஒரு டீப் ஸ்லீப்ல இருப்பீங்க பாத்தீங்களா, எப்பயுமே யாருமே தொந்தரவு பண்ணாத டைம்ல தான் அவங்க எல்லாம் வருவாங்க.
ஓ.
ஸோ அந்த டைம் இந்த சவுண்டு கேட்டதுனாலே அவங்க உங்க வீட்டுக்கு வராங்கன்னு அர்த்தம். அது போல வந்துட்டு நறுமணங்கள், இந்த விபூதி நறுமணம், சந்தனம் நறுமணம், பூ நறுமணம், நறுமணங்கள், எந்த நறுமண பொருட்கள் வாசனை வீட்டுல நைட்டு வந்தாலும் அந்த இடத்துல வந்துட்டு தேவதைகள் வாராகி அம்மன் விஜயம் செய்யறாங்கன்னு அர்த்தம்.
ஆஹ்
உங்களுக்கு அந்த அம்மா வீட்டுல விஜயம் செஞ்சாங்கன்னா அந்த வீட்டுல தெரிஞ்சிருங்க. வீட்டுல இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு லட்சுமி கடாட்சம் இருக்கும். அந்த வீட்டுல வந்துட்டு பெருசா இல்லைனாலும் சரி, கண்டிப்பாக அடிப்படை தேவைகள் வந்துட்டு கஷ்டப்படக்கூடிய அமைப்பு அந்த வீட்டுல கண்டிப்பாக இருக்காது.
அந்த அம்மா நீங்க கவனிக்க வேண்டாம், அந்த அம்மாவே ஃபுல் கேர் எடுத்துப்பாங்க வாராகி அம்மா.
ஆ.
இப்ப வாராகி வந்துட்டு நீங்க வீட்டுல தான் கும்பிடணும்ட்டு இல்லை. நிறைய பேர் நினைப்பாங்க எனக்கு வாராகி பயம் சார், ஆனா வாராகி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு சில விக்கிரகம் வச்சுருந்தா நீங்க டெய்லி அவங்களுக்கு நைவேத்தியம் பண்ணணும். டெய்லி ஒரு அர்ச்சனையோ நைவேத்தியம் சின்னதா ஒரு கல்கண்டோ பாலோ.
ஆமா சார். எனக்கு இதுலயுமே ஒரு சந்தேகம் இருக்கு. நான் நெறைய நேர்காணல் எடுத்திருக்கேன். அதுல ஒரு சிலர் சொன்னதுமே இதுதான். வாராகி அம்மன வந்து நீங்க வீட்ல வச்சீங்க அப்படின்னா, அவங்களுக்கு நெய்வேத்தியம் செய்யறதுக்காகவே நீங்க வந்து கஷ்டப்படணும் அப்படின்னு சொன்னாங்க.
இல்ல மேடம், அப்படி கிடையாது. நைவேத்தியம் பண்ண கஷ்டப்படணும்லாம் கிடையாது மேடம்.
ம்.
எப்படியாப்பட்ட விக்கிரகம்னு வீட்டுல வச்சீங்கனாலே சரி மேடம். ஒரு சில இன்ச்சஸ் இருக்கு, ஒரு அடிக்குள்ள நீங்க வீட்டுல விக்கிரகம் யாருது வேணா வைக்கலாம். ஒரு அடி பன்னெண்டு இன்ச்சு இன்ச்சு பன்னெண்டு இன்ச்சு மட்டும் நீங்க விக்கிரகம் வைக்கலாம் மேடம்.
ஓ!
அந்த விக்கிரகத்துக்கு ஒன்றும் பெருசா வேண்டாம். ஒரு பாலோ சர்க்கரையோ ரெண்டு திராட்சை முந்திரி பருப்பு, நான் டெய்லி முந்திரி பாதாம் வைப்பேன் சுவாமிக்கு.
நம்ம வாராகி அம்மன்னும் போது மாதுளை வைக்கலாம்.
எது வேணா வைக்கலாம். நீங்க எந்த, அதாவது உங்களால இயன்ற பொருட்கள், ரெண்டு பேரிச்சம்பழம் கூட வைங்க, ரெண்டு கல்கண்டு வைங்க. வீட்டுல பால் இருக்கு பாருங்க, அந்த தூய பாலை வைங்க. எதை நம்ம ஆத்மார்த்தமா கொடுத்தாலும் ஏத்துப்பாங்க. இந்த ஒரு அடி மட்டும் நீங்க மேல போச்சுன்னா ஒரு சில பூஜைகள் நீங்க டெய்லி செய்யணும் அந்த அம்மாவுக்கு.
மேல போகும்.
நீங்க அந்த அம்மாவுக்கு வந்துட்டு அந்த நைவேத்தியம் பண்ணி பூஜையெல்லாம் பண்ணி இந்த தீர்த்த பிரசாதம்லாம் இருக்கு, இதெல்லாம் பண்ணணும். ஆனா நீங்க ஒரு அடிக்குள்ள வைக்கிறீங்கன்னா எதுவும் தேவையில்லை. அந்த அம்மாவுக்கு வந்துட்டு ஒரு கல்கண்டு சர்க்கரை, நீங்க வீட்டுல செய்யறீங்க பாருங்க சாதம், அதுல கொஞ்சம் பருப்பு போட்டு அந்த அம்மாவுக்கு அழகா நெய் ஊத்தி வச்சீங்கன்னா கூட அந்த அம்மா ஏத்துப்பாங்க. புரியுதுங்களா? எளிய பரிகாரம் தான், நீங்க பயப்பட வேணாம். ஏற்கனவே சொல்லுவேன், நீங்க உள் மனசு மனசு வெள்ளையா இருந்ததுன்னா நீங்க தாராளமா வாராகி அம்மன்ல எந்த அம்மன் கிட்ட வேணா நீங்க போகலாம்.
ம்.
உங்க மனசுல வந்துட்டு தவறு இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா தண்டனை கண்டிப்பாக உண்டு. நான் அவங்க கு கும்பிட்டா சார் எனக்கு அவங்க சோதிச்சா சோதிக்க மாட்டாங்க. நீங்க ஏதோ தவறு பண்ணியிருப்பீங்க, அதை பக்குவப்படுத்த தான் சோதிப்பாங்க உங்களை, வேற எதுவும் பண்ண மாட்டாங்க. வாராகி இப்ப இன்னும் உங்க நேயர் இன்னொரு நேயர்கிட்ட இன்னொன்னு சொல்லிக்கிறேன் நான். இந்த இங்க வாராகியை உங்களுக்கு வீட்டுல வச்சு கும்பிடுறதுக்கு பயமா இருக்கா? கோயில்ல போய் கும்பிடுங்க, அருமையான நேரம் இருக்கு.
ம்.
வாராகிக்கு நிறைய பேருக்கு தெரியாது.
பஞ்சமி.
இல்ல இல்ல வாராகி வாராகிக்கு வந்துட்டு நிறைய மணி மக்களுக்கு தெரியாது. வாராகி வந்துட்டு காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணிக்குள்ள விளக்கு ஏத்துங்க, அதுவும் கோயில்ல ஏத்துங்க.
ஓ! ஆனா வாராகி அம்மன்னாலே நான் சொன்ன மாதிரி எல்லாரும் பஞ்சமிக்கு தானே சார் போவாங்க.
ஆமா, அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, அந்த டைம் வந்துட்டு வெண்க வெண்கடுகு இருக்குல்ல, வெண்கடுகுல வந்துட்டு நல்லெண்ணெய் நல்லா ஊத்தி அகல் விளக்கு ஏத்துங்க. காலையில ஆறுல இருந்து ஏழுக்குள்ள ஏத்துங்க.
ஆறுல இருந்து ஏழுக்குள்ள வாராகி அம்மனுக்கு.
ஆமா, வாராகிக்கு நீங்க ஏத்துங்க. நீங்க வீட்டுக்கு போகணும்னு அவசியமே இல்லை. வெண்கடுகுல நல்லெண்ணெய் ஊத்தி விளக்கு ஏத்துனீங்கனாலே உங்க வீட்டுக்கு உங்க பின்னாடியே வாராகி அம்மன் வீட்டுக்கு வந்துடுவாங்க. காலையில ஆறு டு ஏழு. காலையில என்னால ஏத்த முடியாது சார் அப்படின்னா இரவு வந்துட்டு எட்டு டு ஒன்பது, ஆறு கிடையாது, இரவு எட்டு டு ஒன்பது.
ம்.
அந்த அம்மாவுக்கு பிடித்த நேரம் அது.
அது என்ன சார்? எட்டு டு ஒன்பது.
ஆமா, எட்டு டு ஒன்பது. அந்த வெண்கடுகு வந்துட்டு நீல கலர் துணி இருக்குல்ல உங்களுக்கு, நீல கலர் மெயினா அது ஞாபகம் வச்சுக்கோங்க. நீல கலர் துணியில வந்துட்டு, ஏன்னா அந்த கலருக்கு ஒரு மகிமை இருக்கு. நீல கலர் துணியில வெண்கடுகை சுத்தி நல்லா நல்லெண்ணெயில ஊற வச்சுட்டு விளக்கு ஏத்துங்க. நீல கலர் துணி, வெண்கடுகு, நல்லெண்ணெய், அகல் விளக்கு. காலை ஆறு டு ஏழு, இரவு வந்துட்டு எட்டு டு ஒன்பது நீங்க ஏத்திட்டு பாருங்க.
இல்லன்னா இரவு எட்டு டு ஒன்பது.
நீங்க அந்த வாராகி அம்மன் வந்துட்டு நீங்க கேட்க வேணாம், நீங்க கூப்பிடாம உங்க பின்னாடி அந்த வாராகி அம்மன் வருவாங்க. மனசால நினைங்க. நீங்க வந்துட்டு வீட்டுல வைக்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டுல வைக்கிறதுனால தவறு கிடையாது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒரு பன்னெண்டு இன்ச்சுக்குள்ள ஒரு அடிக்குள்ள இருக்கிற வாராகியை வீட்டுல தாராளமாக வழிபடலாம். வாராகின்ட்டு இல்லை, எந்த விக்கிரகம் வேணா வழிபடலாம்.
எந்த தெய்வமா இருந்தா.
அதுக்கு மேல நீங்க போனாதான் ஒரு சில பரிகாரம்லாம் நீங்க பண்ண வேண்டியிருக்கும், டெய்லி பண்ண வேண்டியிருக்கும்.
ம்.
ஸோ அது முடியாதுங்கிறதுனாலதான் இந்த இதெல்லாம் நம்ம ஈஸியா சொல்லிடுறது.
ஆ சார், வாராஹி அம்மன் பத்தி பேசிட்டோம். இன்னும் ஒரு சிலர் வந்து பாலாம்பிகையை வந்து குழந்தையா நினைச்சு வீட்டுல வைப்பாங்க. நீங்க பாலா உபாசகர்.
ஆமா,
பா நம்ம இந்த பாலாம்பிகை குழந்தை பாலா பாலாவை வந்து வீட்டுல வைக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான பூஜை?
ஒண்ணும் வேண்டாம் மேடம். அவங்களுக்கு நீங்க வெறும் கல்கண்டு, இனிப்பு, வெறும் சக்கரை வச்சா கூட போதும் மேடம். உலக உலகத்திலேயே வந்துட்டு ஈஸியா நீங்க பிடிக்கக்கூடிய தெய்வம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா மியூசிக் ரொம்ப பிடிக்கும்.
குழந்தைன்றதால. ம்.
புரியுதுங்களா? பாலாக்கு நீங்க வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச வந்துட்டு ஒரு பாட்டு பாடலாம், ஸ்லோகம் போடலாம். அப்படி இல்லைன்னா சங்க சங்கீதம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, கீர்த்தனைகள்.
ம்.
கீர்த்தனைகள் வந்துட்டு ரொம்ப விசேஷம். சரி, உங்களால வந்துட்டு கீர்த்தனைகள் வந்துட்டு சொல்ல முடியல, எனக்கு வராது சார், உச்சாடனம் வராது சார் எனக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு ப இதுல போட்டு விட்டுருங்க, ஒரு டிவிலையோ டேப் ரெக்கார்டர்லயோ போட்டு விடுங்க. நீங்க பாலாக்கு உக உகந்த இது என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த அம்மாவுக்கு பூ ரொம்ப பிடிக்கும். எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க சாக்லேட்டு சாக்லேட்டு பிஸ்கெட்லாம் கொடுங்க குழந்தை அப்படின்னும் போது.
ம்.
ஆக்சுவலா அந்த குழந்தைக்கு வந்துட்டு பூ ரொம்ப பிடிக்கும். நான் இன்னைக்கு எங்க வீட்டுல பாலாக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பூ நிறைய வைப்பேன் டெய்லி. பூ ரொம்ப பிடிக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ அந்த அந்த அம்மாவுக்கு வந்துட்டு நீங்க பூவால் அபிஷேகம் பண்றீங்களோ உங்களுக்கு வந்துட்டு அந்த அளவு வந்துட்டு உங்க வாழ்க்கையை வந்துட்டு மேம்படுத்திட்டே போவாங்க பாலா. ஸோ பாலா வந்துட்டு ஈஸி, அதாவது ஆஹ் ரொம்ப ஈஸியா சித்தி சித்தி பண்ணக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா பாலா தான். ஆனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வெகுளித்தனமா இருக்கணும். நீங்க உங்க உள்ளத்துல வந்துட்டு கள்ளம் கபடம் வருதுன்னா அந்த அம்மா வரமாட்டாங்க.
ம்.
நீங்க ஆத்மார்த்தமா குழந்தை உள்ளத்தோட பாலாவை நினைச்சீங்க அப்படின்னா இப்ப கூட தத்ரூபமா நம்ம முன்னாடியே நிப்பாங்க அவங்க. இப்போ இங்க கூட நிப்பாங்க. அவ்வளவு ஒரு அவங்க பாலா வந்துட்டு விசேஷமானவங்க. என்ன வேணா கொடுப்பாங்க. நம்ம வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. நான் இப்ப கூட சொல்ல பாருங்க, இப்ப இந்த இடத்துல ஆஹ் மகா பெரியவா பாலா இந்த இடத்துல நான் தத்ரூபமா ஒரு செகண்ட் நினைச்சேன்னா இந்த இடத்துல தத்ரூபமா நிப்பாரு மகா பெரியவா.
ம்.
இப்ப நிக்கிறாங்க.
ஓ.
இப்ப பாலா பாத்தீங்கன்னா பாலா நிப்பாங்க. சோ என்ன அவங்களுக்கு அந்த ஆத்மார்த்தமா நீங்க டெடிகேஷனோட பண்றீங்க. அதே போல அவங்க கூட நான் எந்த எக்ஸ்பெக்டேஷனும் வைக்க மாட்டேன். கேட்பேன் கேள்வி. இப்ப எனக்கு ட்ரபிள் ஷூட்டிங் கொஸ்டின் இருக்கும் சம்டைம்ஸ். அது வந்துட்டு பப்ளிக் நான் சொல்றதுக்கோசமோ அப்படிலாம் கிடையாது. எனக்கு நான் குறைய தீர்த்துக்கணும், நம்ம சொன்னது கரெக்டா தவறா அப்படின்ட்டு. அப்போ இது போல விஷயத்த அவங்க கிட்ட கேட்பேன், நீங்க நம்ப மாட்டீங்க. எனக்கு உடனடியான மகா பெரிவாவும் சரி, பாலாவும் சரி, ராஜமாதங்கி உடனே பதில் கொடுப்பாங்க. நாள் கணக்கெல்லாம் கிடையாது, எனக்கு அவர் கணக்குல பதில் வரும். ஸோ இதுக்கு நான் உங்களை நான் சும்மா டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். எவ்வளவு ஒரு நம்ம அந்த ஒரு இது அந்த பாண்டு பாத்தீங்களா உங்களுக்கு?
ம்.
நீங்க மனிதர்கிட்ட இருக்க பாண்டு கூட ஏமாத்திருவான் அவங்கள. ஆனா இவங்க கிட்ட எல்லாம் இருக்கிற பாண்டு வந்துட்டு உங்களை அப்படியே பொக்கிஷமாட்டம் உங்களை பாத்துப்பாங்க. நம்ம அவங்கள பொக்கிஷமா பாத்துக்க வேணாம். நீங்க அவங்க கிட்ட நேர்மையா இருந்தீங்கன்னா, இவங்க வாராகி சொன்னீங்க பாருங்க, வாராகி, பாலா, மகா பெரியவா அவங்க எல்லாம் நீங்க அவங்க கிட்ட நேர்மையா இருந்தீங்கன்னா அவங்க நம்மளை பொக்கிஷமாட்டம் பாத்துப்பாங்க.
அவங்க நம்மள பார்த்துப்பாங்க.
அவங்க எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க உங்களுக்கு.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
அது போல எப்பயுமே நான் நிறைய சொல்லுவேன், நம்ம ஸ்டோன்ஸ் அப்படின்னும் போது ஜெம் ஸ்டோன் வந்துட்டு நிறைய விஷயங்கள் இருக்கு. வீட்டுல வந்துட்டு ஒரு ஆறு ஏழு ஜெம் ஸ்டோன் ரஃப் வாங்கி வைங்க உங்களுக்கு.
ம்.
வெறும் நான் இதெல்லாம் சொல்லவே சொல்ல, நவரத்னமே போகாதீங்க, நவரத்னம் எக்ஸ்பென்சஸ் எக்ஸ்பென்சிவ் கொஞ்சம். நான் சொன்ன பாருங்க, சிட்ரின் வாங்கி வைங்க, கார்னலியான் வாங்கி வைங்க. யாருக்கெல்லாம் வந்துட்டு இது கேட்டீங்க பாருங்க, வாராகி கேட்டீங்க பாருங்க.
ஆ.
யாருக்கெல்லாம் வாராகி உங்களுக்கு துணை இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, கார்னலியான்னு ஒரு ஸ்டோன் விற்கும்.
ஓ! அதாவது உருவம் வைக்க பயப்படுறவங்க, ஆனா வாராகி அம்மன் எனக்கு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்டோன் வைக்கலாம்.
ஆமா, கார்னலியான் மாலை போடுங்க. அப்படின்னா கார்னலியான் மோதிரம் போட்டீங்கன்னா நீங்க வாராகி கிடையாது, நீங்க வாராகியை வேண்டி கூப்பிட்டீங்கன்னா வாராகி வந்துருவாங்க. கார்னலியான் அந்த அந்த ஸ்டோன் பேரு கார்னலியான், ஆரஞ்சு கலர்ல இருக்கும்.
ம்.
ஃபர்ஸ்ட் வாராகியை வேண்டி கூப்பிட்டீங்கன்னா வாராகி வந்துருவாங்க. உங்களுக்கு எந்த இஷ்ட தெய்வத்தை வேண்டி கூப்பிடுறீங்களோ கார்னலியான் மாலை போட்டுக்கிட்டீங்கன்னா அந்த இஷ்ட தெய்வம் உங்களுக்கு சித்தி ஆகி விடுவாங்க. அதுவும் வாராகி அம்மன் இருக்காங்க பாருங்க.
வாராகி அம்மன்.
நீங்க கார்னலியான் மாலை போட்டுட்டு நாளைக்கே கூட வாங்கி போட்டு நீங்க முயற்சி பண்ணி பாருங்க, உங்களுக்கும் அவங்களுக்கும் அந்த ஒரு வே லென்த்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த வே லென்த் வந்துட்டு கனெக்ட் ஆயிடும்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
அதாவது ஸ்பிரிச்சுவல்ல வந்துட்டு வாராகி கூட, பாலா கூட, மகா பெரிவா கூட, ராஜமாதங்கி கூட உங்களுக்கு வந்துட்டு அந்த வே லென்த், இன்விசிபிள் லென்த் வந்துட்டு கனெக்ட் ஆகணும்னு சொன்னீங்கன்னா ஒரே கல் கார்னலியான்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
கார்னலியான் வந்துட்டு மாலை போடுங்க, அஃபோர்டபுள். ஏன் நான் மாலைன்னு சொல்றேன்னா ஸ்டோனோட மாலை வந்துட்டு ரேட்டு கம்மி.
ஓ!
ஆமா, மாலை ரொம்ப ரேட் கம்மி. நல்ல கார்னலியான் மாலை ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபா தான் மாலை. ஸோ அந்த கார்னலியான் மாலை போட்டு நீங்க வாராகி கிட்ட போங்க, அந்த வாராகி அம்மா உங்ககிட்ட கண்டிப்பாக சித்தி ஆவாங்க.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. ரொம்ப அதாவது வாராகி அம்மன்னாலே நிறைய பேர் பயத்துல இருப்பாங்க. சில பேருக்கு நீங்க சொன்ன மாதிரிதான், எனக்கு பிடிக்கும், ஆனா வீட்டுக்கு கொண்டு வந்தா எங்க வீட்டுல இருக்கவங்க ஒத்துக்க மாட்டாங்க, வீட்டுல பயப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருக்குமே வந்து இன்னைக்கு நீங்க சொன்ன விஷயம்.
அந்த விளக்கு போட்டா போதும் மேடம். அந்த வெண்கடுகு சொன்னேன் பாத்தீங்களா, அது கோயில்ல போயிட்டு அந்த டைம் போட்டாலே அது வாராகிக்கு மேடம்.
ம்.
நீங்க வேண்டவே வேண்டாம். காலையில ஆறு டு ஏழு, இரவு எட்டு டு ஒன்பது நீங்க நீல துணி வெண்கடுகு நல்லெண்ணெய் விளக்கு போட்டீங்கனாலே இது வந்துட்டு யாருக்கும் கிடையாது. வாராகி அம்மனுக்கு தெரியும் நீங்க அவங்களுக்கு தான் போடுறீங்கன்ட்டு.
வாராகி அம்மன்.
எவ்வளவு விஷயம் இருக்கு பாத்தீங்களா.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
ஆட்டோமேட்டிக்கா அந்த வாராகி அம்மன் வருவாங்க. நீங்க பயப்பட பயப்படாது. வாராகி யாருன்னு கேட்டீங்கன்னா குழந்தை தான். நீங்க அவங்க கிட்ட குழந்தைய, அதாவது அந்த மனசோட கள்ளங்கபடம் இல்லாம நீங்க அவங்க கிட்ட பழகுனீங்கன்னா உங்க பின்னாடி எப்பயுமே பாதுகாப்பு அரணாட்டம் அவங்க இருப்பாங்க.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. நிறைய விஷயங்கள் சொன்னீங்க சார். வாராகி அம்மன் பத்தி நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம் இருக்கும். அந்த சந்தேகம் எல்லாத்துக்குமே இந்த ஒரு வீடியோ பார்த்தாங்கன்னா கண்டிப்பா தீர்வே கிடைச்சிரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் சொன்னீங்க.
நன்றிம்மா.
பாலா உபாசகர் ஜோதிடர் கார்த்திக் அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் நீங்கள் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு மூன்று ஆறு மூன்று ஒன்பது ஏழு ஒன்று என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர் மற்றும் தங்கள் தற்போது வசிக்கும் ஊரை எங்களுக்கு டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவே பதில் அனுப்பப்படும்.